மாந்தினா என்ன? 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 கிரகங்கள்ல 28வது ஒரு நட்சத்திரம்னு கேட்டு கொண்டிருந்தா அது மாந்தி தான். அந்த மாந்தி 12 ராசிகள்ல நின்னா என்னென்ன பலன் கொடுக்கும், லக்னத்துங்கள்ல நின்னா என்னென்ன பலன் கொடுக்கும், என்னென்ன பலவீனத்தை கொடுக்கும். பொதுவா மாந்தி யாருன்னா சனீஸ்வரன் பகவானுடைய புத்திரன். சூரியனுடைய புத்திரன் Sani Bagawan, சனி பகவானுடைய புத்திரன் மாந்தி. இந்த மாந்திக்குன்னு ஒரு தனியான ஒரு சிறப்பான ஒரு கோவில் இருக்கு. சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய Tiruvalangadu, அரக்கோணத்துக்கும் திருவள்ளூருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய திருவலங்காடுன்னு சொல்லக்கூடிய கோவில். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் ஒரு போட்டி நடக்கு. நடனத்துல நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றாரு. இல்ல, நடனத்துல நான் தான் பெரியவன் சொல்லி அம்பாள் சொல்றாங்க. சரி வா, ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வச்சுக்கலாம், நடனம் ஆடுவோம், யாரு ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம்னு சொல்லி ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு போட்டி நடக்கு. சிவபெருமான் இருக்கிற தாண்டவம் எல்லாம் ருத்ர தாண்டவம், அந்தந்த தாண்டவம் எல்லாம் ஆடுறாரு. அம்பாளும் அதுக்கு ஏத்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு தாண்டவம், தன்னுடைய காதுல இருக்க வேண்டிய கம்மல் கீழே விழுந்துருச்சு.